Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். மாரி வந்து அதிரடியான திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஜோசியர் வந்து வர வச்சிருக்காங்க. ஜோசியர் வந்து மாயாவை கூப்பிடுங்க, அவங்க ராசி நட்சத்திரம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சாதான் அடுத்தது எதுவாக இருந்தாலும் என்னால் செய்ய முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் போய் சிஸ்டர் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து சிஸ்டர் சிஸ்டர் வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னா செம்மையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா என்ன இவன் சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிட்டுட்டு இருக்கான், சரி வராதே அப்படின்னு சொல்லி செம்மையாக முறைச்சோன்னே மாயாஜி வாங்க வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னா புரிஞ்சுக்கிறாங்க. சங்கரபாண்டியோட போக்கே சரியில்லைங்கிற மாதிரி மாரி வந்து நல்லாவே தெரிஞ்சிருது. அப்போனா அந்த பக்கம் தாவிட்டாப்புல. இத்தனை நாளாக வந்து அவங்க ரொம்ப சோகமாக இருந்தாங்க தாரா இல்லாதனால. இப்போ தாரா இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சனால தான் சங்கரபாண்டி இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கங்கிற விஷயத்த ஸ்ரீஜாவும் நோட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஆசினியும் அதே மாதிரி கேஷுவலாக வந்து உட்காந்துடுறாங்க. என்ன இவங்க பார்க்குறதுக்கு தாரா மாதிரியே இருக்காங்களே, ஆமாம் நீங்கள் தானே காசிக்கு வந்து போயிட்டு வர சொன்னீங்க, அங்கே தான் இவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி இவங்களோட ராசி நட்சத்திரம் என்ன ஏதுன்னு கேட்டோன்னா மீன ராசி அது இதுன்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கூட்டி கழித்து பார்க்குறாங்க. மாரி ஆல்ரெடி வந்து இவங்கள்ட்ட வந்து சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஒரு 10 நாள் கழித்து வந்து சொல்லுங்கள், 5-10 நாள்னு சொன்னோன்னே இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நாள் நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கே ஃபங்க்ஷன் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அந்த ஜோசியர். பரவாயில்ல, 5 நாள் டைம் இருக்குது, இந்த 5 நாளுக்குள்ளே இவங்க தான் தாராங்கிற விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து உண்மையை போட்டு உடச்சி இவங்களை தூக்கி உள்ளே வைக்காமல் நான் விட மாட்டேன். ஹஸ்பண்ட் சார் அப்பயே சொன்னாங்க தாராவை தூக்கி உள்ளே வச்சிடலான்னு, இதை நம்ம தான் கேட்காம விட்டுட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாரி அந்த இடத்துல. ஒரு பக்கம் அப்படியே கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சங்கரபாண்டி, என்ன ஜோசியரே இன்றைக்கி தான் திங்கக்கிழமை, இன்னும் 5 நாள் கிட்டே இருக்கே, எதுக்காக இவ்வளோ தாமதமாக வந்து சொல்கிறீங்கிற மாதிரி கேட்டோன்னே, உண்மையெல்லாம் சில பேருக்கு புரிய வைக்கணும்ல, என்ன சொல்கிறீங்க? இல்லைப்பா ஃபங்க்ஷன் எல்லாருக்கும் வந்து நல்லபடியாக வந்து சொல்லணும்ல, அப்படி சொல்லணுன்னா நல்லபடியாக கிராண்டியராக வந்து பண்ணணும்னு சூர்யா வந்து சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இவங்க ராசி நட்சத்திரம் சூர்யாவோட ராசி நட்சத்திரம் ரெண்டுத்தையும் வந்து மேட்ச் ஆகிறப்ப வர வெள்ளிக்கிழமை தான் நல்ல நாளாக இருக்கும், நீங்கள் ஒத்துக்கிறீங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல சூர்யா. ஆ ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வெளியில் வந்து போயிட்டுருக்கிறப்ப தாரா பின்னாடியே வந்து போகிறாங்க. சங்கரபாண்டி ஒரு பக்கம் வந்து கேஷுவலாக வந்து அப்படியே வந்து மாறி வந்து போகிறாங்க. மாறி போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல வேளை நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நீ இந்த குடும்பத்துக்கு எப்போதும் நல்லது தான் செய்வ, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எது செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்காகவும் இருக்கும், பார்த்துக்கம்மா உஷாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் தாராக்கு வந்து ஏதாவது வந்து சிக்க வைக்கணும்னு பூங்குன்றம் வந்து சொல்கிறாங்க போல இருக்குது. நான் ஒரு புதிய திட்டம் வந்து போட போகிறேன்னு சொல்லி பூங்குன்றம் ஆஃபீஸில் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது மாதிரி செஞ்சால் நிச்சயம் வந்து மாட்டிக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது கேஷுவலாக வந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாதிரி நல்ல புத்திசாலித்தனமாக வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது ஹாசினி ஃபோனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இவங்க ஒரு ஊர்லேருந்து வந்தாங்களா, காசிலேருந்து, அந்த ஊர்லேருந்து பேசுகிறேன். இது மாதிரி மாயா இருக்காங்களா, அவங்களோட நண்பன் தான் நான் அப்படின்னு சொல்லும்போது, என்னது கூப்பிடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஹாசினி மாட்டுக்கும் ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. மாடிப்படியிலேருந்து இறங்கி வராங்க சங்கரபாண்டி. என்னது ஹாசினி மாட்டுக்கும் ரூம் வாசலில் வந்து நிற்கிது, ஒன்றும் புரியலையே, ஒருவேளை மாரியோட பிளானாக இருக்குமோ? ஹாசினி வந்து சந்தேகப்பட்டு தான் ரூம் வாசலில் வந்து நிற்கிறா போல இருக்குங்கன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, என்ன ஆச்சு ஹாசினி? இல்லை இவங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு மாயாவுக்கு, அதனால தான் எப்படி கூப்பிட்றதுன்னு தெரில, நம்ம சிஸ்டர் தான் உள்ளே போகலாம். என்னது நம்ம சிஸ்டராக தான் தத்தெடுத்திருக்கோம், வா வா உனக்கு இவங்க அத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. ஃபோனை வந்து கொடுத்தோன்னே வந்து ஹாசினி மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. யார் நீங்கள், என்ன வேணும்? நான் உங்களை பார்த்துருக்கேன், ஆல்ரெடி நீங்கள் தான் தாராங்கிற விஷயம் வந்து தெரியும், இப்போ மாயா போல் வந்து வேஷம் போட்டுட்ருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. நீங்கள் தெரியாமல் யார்கிட்டயோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நான் அவங்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, நீங்கள் எப்படி யார் பேரில் வந்து போனீங்கன்னு சொல்லட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு பேரை வந்து சொல்கிறாங்க. இவங்க பேரில் தானே போனீங்க, இந்த ஆதாரத்தை மட்டும் நான் எடுத்து சூர்யா கிட்ட கொடுத்தேனா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உடனே நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவங்க வாய் சொன்னாலும் அப்படியே பாட்டாமாயிடுறாங்க. தாரா ராங் நம்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் பேசுனீங்க? இது ஒன்றும் ராங் நம்பர் இல்லை, பூங்குன்றம் தான் பேசுகிறான். என்னது பூங்குன்றமா? அந்த கேடி எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுது? அவன் நான் தான் தாராங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டான், அவனும் மாறியும் சேர்ந்து தான் சதி செஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த ஜோசியர் வேறு 5 நாள் வேறு டைம் கொடுத்துருக்காரா, இந்த 5 நாளுக்குள்ளே நம்மளோட திட்டத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லணுங்கிற மாதிரி தான் அவங்க வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும் வந்து பேர் அதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க நம்ம சங்கரபாண்டி. என்ன சிஸ்டர் இப்படியெல்லாம் நடக்குது, நம்ம இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன எதுவும் பதில் வந்து சொன்னாங்களா? இல்லை, இந்த வாட்டி ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டாங்க, நாளைக்குள்ளே வந்து அவங்க தான் தராங்கிற விஷயத்தை வந்து நான் வெளியில் வந்து கொண்டு வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க, அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, நாளைக்கும் ஒரு வேளை சமாளிச்சிட்டா நாளைக்கெல்லாம் சமாளிக்கலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அடுத்த நாள் காலையில் வந்து சூர்யா வந்து ஒரு புடவை வந்து வாங்கிட்டு வராங்க. அம்மா இதுதாம்மா வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்காக எடுத்த புடவை, நான் முத முதல்ல உனக்காக வாங்கிட்டு வந்த புடவைன்னு சொல்லி சூர்யா வந்து மாயா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. பேச்சுலேயே வந்து நக்கலாக வந்து தெரியுது, சிஸ்டர்கிட்ட நீ இவ்வளோ அன்பா பாசமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, இவங்க நம்ம சிஸ்டர்ப்பா அப்படின்னு சொல்லி பேச்சுக்கு பேச்சு வந்து சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்கிறாங்க. தாரா கிட்ட இருக்கும்போது எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. இதை மாதிரி ஸ்ரீஜா வந்து நோட் பண்ணுறாங்க. சரி சங்கரபாண்டிக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நம்மக்கிட்டே வந்து விளாண்டு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாரி ஸ்ரீஜா ஆஸ்தி 3 பேர் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து புடவை வந்து கொடுத்தோன்னே, சூப்பர் சூர்யா, உனக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்கும், நீ போய் பிஸ்னஸை பாருப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்ன ஆசினி இப்போல்லாம் வந்து நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா, பழைய எப்படி தாரா பக்கத்தில் இருக்கும்போது ஆசினி ஸ்ரீஜாவை எப்படி மட்டம் தட்டி பேசுவாங்களோ அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சித்தப்பு ரொம்ப நாளாக வந்து சந்தோஷம் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ஃபேஸில் வந்து சந்தோஷம் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் சிஸ்டர் வந்த ராசி தான். என்னது எல்லாம் இந்த மாயா சகோதரி வந்தால் பாசம்தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னை எப்போதும் எப்படி கூப்பிடுவீங்களோ அது மாதிரி கூப்பிடுங்க, சிஸ்டர்லாம் கூப்பிடாதீங்கன்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் பேசுகிறாங்க. சங்கரபாண்டிக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. இத்தனை நாளாக வந்து அவர் எப்படி இருந்தார், நம்ம பக்கத்தில் இருந்தார். இப்போ பேச்சில் ஒரு நக்கல் தெரியுது, திமிரு தெரியுது. தாரா இவங்க தாங்கிற விஷயம் தெரிஞ்சனால்தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் வந்து யோசிக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த வந்து தாரா வந்து சொல்லியிருப்பாங்க சங்கரபாண்டிக்கிட்ட. அதனால தான் இவ்வளோ நேரம் வந்து சங்கடமாக இருந்தவங்க இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி சங்கரபாண்டிக்கிட்டேருந்து உண்மையெல்லாம் வந்து வாங்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரி அவரை கொஞ்சம் நிதானம் இல்லாமல் ஆக்கி அவர்கிட்டேருந்து விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கறந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எபிசோடு எது மாதிரி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு.